நகை காணாம போன விஷயத்தை பத்தி கதிர் கிட்ட பேசணும், கதிர் எங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாம் வந்து நிக்குது. என்ன நகை என்ன திருடு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. கதிர் கரெக்டா வந்துடுறாங்க. போலீஸ் வந்து நிக்கிறாங்க. ஏதோ நகைன்றாங்க, திருடு போச்சுன்றாங்க. என்னடா கதிர் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேக்குறாங்க. ராஜி இருந்துட்டு என்னுடைய நகை காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. எந்த நகைப்பா காணாம போயிடுச்சு, நல்லா புரியுற மாதிரி சொல்லு அப்படின்னு பாண்டியன் கேக்குறாங்க. எங்க வீட்டுல இருந்து நான் எடுத்துட்டு போன நகையை திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு ராஜி சொல்றாங்க. யாரு திருடுன்னு பாண்டியன் கேக்குறாங்க. அந்த கண்ணன் தான் மாமா திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. அப்ப அந்த நகையில கதிர் திருடலையா அப்படின்னு பாண்டியன் கேக்குறாங்க. அந்த எதிர்த்த வீட்டுக்காரங்க அந்த நகையை வச்சுதானே நம்ம தம்பி மேல பழிய போட்டாங்க. இப்ப எங்க தம்பி மேல எந்த தப்பு இல்லைன்னு நம்ம நிரூபிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோட கிளம்பி வராங்க. யோ பெரிய மனுஷங்களா, உங்க மக கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருந்த நகையை எல்லாத்தையும் என் பையன் கதிர் திருடணும்னு சொன்னீங்கல்ல, என் பையன் ஒண்ணும் உங்க மக நகையை திருடலையா, ஏதோ கண்ணனை அவனை தூக்கிட்டு போயிட்டானா அப்படின்னு பாண்டியன் சொல்றாங்க. இனிமேட்டுக்கு உங்க வீட்டுல இருக்கிறவங்க யாராச்சும் என் பையன் திருடுன்னு சொன்னாக்கா சுத்தப்படாது அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு போறாங்க.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களா?